ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ் பண்ண பல்ப் இருந்துச்சுன்னா துணி காய போட இடம் தேவையில்ல, கிச்சனில் அவ்வளோ இடம் மிச்சமாகுமா. வாங்க எப்படின்றத பார்த்துடலாம். Welcome to 3 days 3 topics. இன்றைக்கி வாங்க டிப்புக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த பல்பு பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் மாட்டி இந்த பல்பு தான் சாக்கடைக்குள்ளே உளுந்தெளிச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதை எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு அப்படியே பாலில் குளிச்சுட்டு வந்த மாதிரி மாற்ற போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெயில் பாலிஷ் ரிமூவர் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு இப்படி தொட்டிங்க அப்படின்னாவே போதும், மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை, மேஜிக் மாதிரி அப்படியே தொட்ட உடனே கரையெல்லாம் காணாமல் போயிடும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து தயவுசெய்து லைட்டை க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கழட்டி கையில் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமா வந்துட்டு திருப்பி வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த விவேக் சார் சொல்லுவாங்கல்ல, அழுக்கு போயிடுச்சாமா அழுக்கு போயிடுச்சாமா போனதுக்கப்புறமும் ஏமா தேய்ச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நானும் தேய்ச்சிட்டு கிடந்தேன். இருந்தாலும் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு நல்லா க்ளீனான காட்டன் இல்லை துணியை வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே புதுசு மாதிரி பளபளன்னு இருக்கும். நீங்கள் எப்படி வாங்குனீங்களோ அப்படியே இருக்கும். இந்த பக்கம் இருக்கிறது பெயிண்ட்டுக்கார, அது வேறு வழி இல்லை, அது போகவே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இவ்வளோ நேரம் நான் மாங்கு மாங்குன்னு தேய்ச்சது எல்லாமே வேஸ்ட்டு தான். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஃபீஸ் போன பல்ப். இப்போது இந்த ஃபீஸ் போன பல்பை வச்சு தான் நான் வந்து ரீயூஸ் பண்ண போகிறேன். அதனால தான் அதை வந்து க்ளீன் பண்ணேன். இப்போ அடுத்து இது வந்து எப்படி நம்ம பார்ட் பார்ட்டாக பிரித்து எடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு கிளாஸ் தான் உங்களுக்கு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல இடமா பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு குத்து குத்திட்டு உங்கள் ஃபோர்ஸ் எல்லாத்தையும் அதில் காமிச்சு இழுத்தீங்க அப்படின்னா இது தனியாக அது தனியாக கலண்டு வந்துடும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். குழந்தைங்க நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இதை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பெரியவங்களோட பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள். பெரியவங்களுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கிராஃப்ட் வந்து பார்த்துடலாம். இப்போ அந்த மேலே இருக்க அந்த மொட்டை அடித்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த கீழ் பக்கத்தில் அப்படியே தலைகீழாக திருப்பி ஓட்ட போகிறோம். அவ்வளோதான். க்ளூகன் போட்டு ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு நல்லா முழு முழுன்னு அழகாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. அப்புறம் மஷ்ரூம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாவே மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாட் டாட்டாக இருக்கணும். எப்படி வண்டுக்கு புள்ளி புள்ளியாக இருக்குமோ அது மாதிரி மஷ்ரூம் அப்படின்னாவே டாட் டாட்டாக இருக்கும். பட் வெள்ளை கலரில் தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எந்த கலரில் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு க்யூட்டான ஒரு மஷ்ரூம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே வந்துட்டு ஒரு டெக்கர் பீஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம செஞ்சு வச்ச மஷ்ரூம், அதுக்கப்புறம் ஏதாவது பென் ஹோல்டர் போட்டு வைக்கிறதுக்கு பிளாஸ்டிக் கப்பு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு குட்டி பையன் தான், அவனையும் தூக்கி உட்கார வச்சேன். இப்போ பாருங்கள், இயற்கை காட்சிக்கு நடுவே ஒரு ஆர்கனைசர் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒட்டிடுங்க மறக்காமல். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரிய சைஸில் இருக்க பல்ப், அந்த பல்போட அந்த ஒயிட் பீஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது மீடியம் சைஸில் இருக்க அந்த பல்பை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அழகாக திருப்பதியில் போய் மொட்டை அடிச்ச மாதிரி நல்லா முழு முழுன்னு இருக்குது. அதை எப்படி கெடுத்து குட்டி சுவர் ஆக்குவது அப்படின்றதான் இந்த டிப்பில் வந்துட்டு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க, மெழுகுவத்தி எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு காய வச்சு அங்கங்கே ஓட்டை போட்டு தேனி கடிச்ச மாதிரி அங்கங்கே ஓட்டையை போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு அந்த ஆர்கனைசர் வந்துட்டு ரெடியாக போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி கத்தியை வச்சு அந்த பிளாக்காக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு லைட்டாக ஒரு சொரண்டு சொரண்டிங்க அப்படின்னா அது தானாகவே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ இதை ஹேங் பண்ணணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி யூ பின் இருந்துச்சுனாலும் ஓகே, ஹேர் பின் இருந்துச்சுனாலும் ஓகே, இல்லை கட்டு கம்பி வச்சிருந்தீங்கனாலும் ஓகே, இல்லை பழைய மெட்டல் வலையில் வச்சிருந்தாலும் ஓகே.
எது இருந்தாலும் ஓகே தான். நமக்கு வந்து அது தொங்கணும், அவ்வளோதான். மேலே இந்த மாதிரி கட்டி தொங்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழே சுற்றி வந்துட்டு ஓட்டை போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயும் இந்த மாதிரி கம்பியை உள்ளே விட்டு நமக்கு வந்துட்டு யூ மாதிரி வளைக்க போகிறோம். வேறு ஒன்றும் கிடையாது. எத்தனை ஹோல்ஸ் வேணாலும் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு போட்டிங்க அப்படின்னா நமக்கு காய வைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் மொத்தம் வந்துட்டு ஒரு 8 ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கேன். இது மாதிரி உள்ளே விட்டு லாக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து எஸ் ஹூக் மாதிரி வளைச்சிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு ஹேர் பின் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மெட்டல் பேங்கிள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு எத்தனை ஹோல் போட்டிருக்கீங்களோ அத்தனை ஹோல் இதே மாதிரி எஸ் ஹூக் போட்டு மாட்டி மாட்டி ஃபுல்லாக வச்சுருங்க. அழகாக தொங்குதில்ல, ஆக்டோபஸ் தலைகீழாக தொங்குற மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. நமக்கு சுத்தம் அப்பப்போ முக்கியம், அதனால் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வெள்ளை கலர் பெட்ஷீட் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா இதில் இந்த மாதிரி ஹோல் உள்ள கிளிப்பை இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சொருகி விட்டுருங்க. இதுக்கு பிளாஸ்டிக் கிளிப் எந்த கிளிப் வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை கிளிப்பை யூஸ் பண்ணாமே ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படின்றத காட்டுறேன். ஒன்று மட்டும் மாட்டவே மாட்டேன்னு அடம் பிடிச்சது, எப்படியோ அதை சமாதானப்படுத்தி அதையும் வந்து மாட்டி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதுவே வந்து பார்க்குறதுக்கு வந்துட்டு ஆக்டோபஸ் கீழே கிளிப்பு தொங்குற மாதிரி ஒரு அழகான ஒரு வால் ஹேங்கிங் மாதிரி தான் இருக்குது. இது பார்க்குறதுக்கே ஒரு வால் டெக்கராக அது என்னது ஹேங்கிங் மாதிரி தான் இருக்குது. இப்போ அது எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு கிளிப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைங்களோட லஞ்ச் டவல்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஷாக்ஸ் இருந்துச்சுன்னா அப்படியே செட்டு செட்டாக நீங்கள் காய வச்சுக்கலாம். அப்படியே ஒருபடி மேலே போய் ஷூ கூட நீங்கள் வந்துட்டு இதில் மாட்டி தொங்க விட்டுக்கலாம். இதில் ஷர்ட்டு எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு சாரியை தவிர மீதி எந்த வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சாரீ பேண்ட்டை தவிர ஷர்ட்டு கூட நீங்கள் வந்து ஒரே டைமில் 8 ஷர்ட் வந்து நீங்கள் காய வைக்கலாம். ஏன்னா ரொம்ப நல்லா வெயிட்டு தாங்கும். மேலே இருக்க அந்த பிளாஸ்டிக் வந்து நல்லா சூப்பரான ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பிளாஸ்டிக் தான். நம்ம வெயிலில் நின்று காஞ்சு கருவாடாக போய் காய வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அழகாக வந்து ஒரு இடத்துல வந்துட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இந்த கிளிப்பில் என்னென்னலாம் மாட்டணுமோ அதை மாட்டிட்டு அப்படியே போய் அழகாக மாட்டி விட்டு ஒரு நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடலாம். திருப்பி எடுக்கிறப்ப கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா எடுக்கணும்னு தேவையில்ல, அப்படியே கொத்தோடு தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பியூட்டி டிப்பு சேர்த்து சொல்லியிருக்கேன். டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்னென்னு பார்த்தலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேல் போர்ஷன் அதுக்கு யூஸ் பண்ணிட்டோம்னா இப்போ கீழ் போர்ஷன் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்தலாம். அது நல்லா வெயிட்டாக இருக்கும். அப்புறம் அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பிளேட் அழகாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. நமக்கு தான் அழகாக இருந்தாவே பிடிக்காதே, அதை வேறு எப்படியாவது ரிசர்ச் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிடணும். ஸோ இதை வந்து நடுவில் இப்போ அழகாக வந்துட்டு ஹோல் போட போகிறேன். எனக்கு ரொம்ப சின்ன பிளேட்டு தான் கிடச்சிது. நானும் பக்கெட் மூடிலாம் தேடி பார்த்தேன், ஒரு பக்கெட் மூடி கூட கிடையாது. எல்லா பக்கெட்டும் சும்மா தான் கிடக்கு. எல்லாம் ஆர்கனைசர்னு யூஸ் பண்ணி எடுத்துட்டேன் போல். இப்போ அந்த ஓட்டைக்குள்ளே அந்த மாதிரி சைடாக வந்து நம்மளோட பல்பை வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் ரெண்டு கம்பி மாதிரி கை மாதிரி நீட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது உடஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்துட்டு அந்த கீழே வெயிட் வந்து தாங்காது. இல்லைனாலும் ஓகே தான். இப்போ நான் வந்து கம் போடலை, க்ளூ போடலை, எதுவுமே போடலை, அப்படியே தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நான் அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக டைட்டாக தான் நான் வந்து ஹோல் போட்டிருக்கேன், லூஸாக இல்லாமல். அந்த ரெண்டு கை மாதிரி இருக்குல்ல, அதுவும் நமக்கு தாங்கி பிடிக்கும். ஸோ அதனால அது அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்தீங்களா, எந்த இடத்துலையுமே நான் வந்துட்டு ஒட்டலை. இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃப்ரூட் பவுல் ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். டைனிங் டேபிளில் இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இன்னுமே பெரிய சைஸ் பிளேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்பே பக்கத்தில் இருக்க ஆரஞ்சு நான் சுரண்டுச்சு, நானும் இருக்கேன் தெரியும்ல அப்படின்னு சொல்லிச்சு. ஓகே ஓகே அப்படின்னு மறந்துட்டு அந்த ஆரஞ்சையும் தூக்கி அதில் உட்கார வச்சு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிச்சிட்டேன்.
டிப் நம்பர் 6, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான டிப் தான். அந்த சின்ன சைஸில் ஒன்று எடுத்தோம் பார்த்தீங்களா, அது காளான் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி மூடி இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து இந்த கிளாஸ் க்ளோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் ஏதாவது வைக்கிறீங்க, சட்னி மீந்து போச்சு, சாம்பார் மீந்து போச்சு, இல்லை ஜூஸ் போட்டு வைக்கிறீங்க, அப்படி ஏதாவது தயிர் வைக்கிறீங்க, ஏதோ ஒன்று வைக்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி அந்த மூடியை வந்து நீங்கள் மூடிட்டீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஏர் டைட்டாகவே இருக்கும் கண்டிப்பாக பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் இந்த மூடியை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இது மாதிரி நீங்கள் வந்து க்ளோஸராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட சின்ன கப்பாக இருந்துச்சுன்னா மேலே வந்து அப்படி அழகாக கோபுரம் மாதிரி பார்க்கறதுக்கு அதுவுமே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்னேன், கிளிப்பு போட்டு ஒரு ஆர்கனைசர், கிளிப்பு போடாமல் ஒரு ஆர்கனைசர்னு பார்த்தல. இப்போ கிளிப் எல்லாத்தையும் கழட்டிட்டேன். இப்போ கிளிப்பை கழட்டினதுக்கப்புறம் இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் தான் ஸ்டாண்டாக யூஸ் பண்ண போகிறோம். எல்லார் வீட்லையுமே மோஸ்ட்டாக வந்துட்டு அக்வா இருக்கும். அந்த அக்வாவில் இதை தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுட்டு அந்த இருக்கிற சுற்றி இருக்கிறது எல்லாத்துலேயும் உங்களோட ஸ்பூன்ஸ் எல்லாத்தையும் மாட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி ஒரு 5-6 செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து துணி காய வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிச்சனில் ஏதாவது மாட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். So multi purpose organiser, 2 in 1 organiser எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் வந்துட்டு அக்வா இல்லை அப்படின்னா பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்ட் இருக்கும்ல, அதில் கூட நீங்கள் வந்துட்டு மாட்டி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நவராத்திரிக்கு என்ன ரிட்டர்ன் கிஃப்ட் லான்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து என்கொயரி பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப க்யூட்டான ஒரு ஸ்மைலி காயின் பவுச் தான் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா நவராத்திரிக்கு பெரியவங்க மட்டும் வரமாட்டாங்க, குழந்தைங்களும் வருவாங்க. அவங்களையும் அட்ராக்ட் பண்ணுற விதமாக, அதுவும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதோட ஃபேஸ் பார்த்தாவே நமக்கு ஒரு ஸ்மைல் வரும். இப்போது இந்த பவுச்சில் என்னென்னலாம் அட்டாச் பண்ணி கொடுக்குறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு, கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாக்லேட். இது எந்த சாக்லேட் வேணாலும் நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டியான ஒரு ஸ்டெட்டு, அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பேண்டு, அது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். இல்லை வேணாம் எனக்கு அதுவே போதும் அப்படின்னா நீங்கள் அதை விட கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பேக்லேயோ இல்லை லஞ்ச் பேக்லேயோ அட்டாச் பண்ணுற மாதிரி தான் வரும். ஸோ பெரியவங்களுக்கு கொடுத்தாலும் கூடவே வச்சுருப்பாங்க, குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிஃப்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா எப்போதுமே அவங்க கூடவே வந்து வச்சுருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு, சாக்லேட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேண்டு கூட நீங்கள் வந்து உள்ளே வச்சு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதோட ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்போ செட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி சில்வர் பவுல், கூடவே வந்து கோலம் போடுற மினி ஸ்டென்சில், மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு, அப்படி இல்லைன்னா சாக்லேட்டு. அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து கோலம் ஸ்டிக்கர்ஸ் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். அருகாலில் ஒட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜை ரூமில் ஒட்டுறதுக்காக இருக்கட்டும், இது மாதிரி லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி குட்டி குட்டி ரோசஸ், எந்த பொருள் வேணுமோ நீங்கள் வந்துட்டு வச்சு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய கலர்ஸில் வந்துட்டு நிறைய டிசைன்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் காம்போவாக கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம், கூடவே வந்து பேங்கிள் வைக்கிறதுனாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இல்லை இது எதுவுமே வேணாம், ஜஸ்ட் அந்த ஸ்டென்சில் மட்டும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பவுச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி மஞ்சள் குங்குமம் தாலிக்கயிறு, ஸ்டென்சில், அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சாட்டன் பேக்லேயும் போட்டு கொடுப்போம். ஸோ உங்களுக்கு என்ன நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசலில் ஒட்டணும் அப்படின்னா அந்த மாதிரி தான் பார்க்குறதுக்கு ரொம்பவே மங்களகரமாக அழகாக இருக்கும்.
நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்த்டே ஹேம்பர் வந்துட்டு லான்ச் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்த உடனே ஒரு சப்ஸ்கிரைபர் மேம் அவங்களோட பொண்ணோட 11th பர்த்டேக்கு வந்து கேட்டிருந்தாங்க. ஒரே நாள்லேயே வந்துட்டு என்ன வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இன்றைக்கி தான் அவங்களுக்கு பர்த்டே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரையான்ஸ் பாக்ஸ், ஒரு கிட்கேட், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு எரேசர் தான் வந்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி தான் ஸ்ருதிகா பாப்பாவுக்கு birthday. So happy birthday dear. இன்றைக்கி மாதிரி என்றைக்குமே ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.